கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல 6வது வசனம் வாசிக்கலாமா? சோம்பேறியே, நீ போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். ஆமென். இன்றைக்கு வேதத்துல நிறைய விலங்குகள், பறவைகள் அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு. ஆனா சிறு பூச்சியான எறும்பை குறித்து சாலமோன் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் பாருங்களேன். ஒரு சுறுசுறுப்புக்காக, ஞானத்துக்காக எறும்பை குறித்து இந்த இடத்துல கர்த்தர் பேசியிருக்கிறார் சாலமோனை கொண்டு. அப்ப நம்ம யாருக்கிட்டையாவது எதையாவது கற்றுக்கொள்ளணும்னு கர்த்தர் விரும்புறார். அது யாரா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்கிட்ட கூட சில காரியங்கள் நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். கற்றுக்கொள்ளுகிற இருதயம் இருக்கிறவர்களுக்கு தான் ஞானம் விருத்தி அடையும். அப்ப எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற பட்சத்துல என்ன ஆகுதுன்னா ஞான விருத்தி அடையாது. அப்ப சாலமன் சொல்லும்போது ரொம்ப சின்ன ஜந்துதான், ஆனா அதுக்கிட்ட போய் நீங்க என்ன செய்யுங்க, ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்க, அதன் வழி நீங்க கற்றுக்கொள்ளுங்க. அதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்னா, அதுக்கு பிரபு கிடையாது, அதிகாரியும் கிடையாது, யாரும் அது கைட் பண்ணவும் கிடையாது. நீங்க போ, இதை செய், அதை செய் அப்படின்னு யாரும் அதுக்கு சொல்லி கொடுக்கறது இல்லை. ஆனாலும் அது தன்னுடைய வேலையை சரியாக செய்கிறது. எப்படி அப்படின்னா, கோடை காலத்துல தனக்கு ஆகாரத்தை சம்பாதிக்கும், அறுப்பு காலத்துல தனக்கு தானியத்தை சேர்த்து வச்சுக்கும். ஆமேன். மழை காலத்துக்கு முன்பாகவே, ஏன்னா மழையில அதால என்ன செய்ய முடியாதுங்க, எங்கேயும் போய் ஆகாரத்தை எடுக்க முடியாது. ஆனா அந்த கோடை காலம் இருக்கும் பொழுதே அது தனக்கு முடிந்தவரை என்ன செய்யும், தனக்கான அந்த மழைக்காலம் வரைக்கும் தேவையான ஆகாரத்தை அத்தனை பண்டக சாலையிலே தனக்கான இடத்துல அதை சேர்த்து வைத்துக் கொள்கிறது. யாருங்க கைட் பண்றா, அதுக்கு யாரு சொல்லி கொடுக்குறா? ஆனாலும் கூட சரியா செய்து பாருங்க. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு கர்த்தர் இதை கொண்டு என்ன செய்யறார் அப்படின்னா, ஒரு நாள் வேதம் கிடைக்காத காலம் வரப்போகிறது. அதாவது வேத வசனமே கிடைக்காத காலங்கள் வரப்போகுது. அந்த நாளுக்கு முன்பாக நம்ம இருதயம் என்கிற பண்டக சாலையில அநேக பொக்கிஷமான வசனங்களை, வார்த்தைகளை நம்ம சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு மழைக்காலம் வரப்போகுது, மழைக்காலம் வரப்போகுது இல்லைங்களா? அப்படின்னு வருகைக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்குமா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணுமா, நம்ம தேவனுடைய வார்த்தையை, வசனத்தை நம்ம சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கான ஆகாரத்தை நாம தான் சேர்த்து வைத்துக் கொள்ள வேணும். இது நமக்கு ஒரு நமக்கான என்ன, அதுக்கு அதிகாரியில பிரபு இல்லை, ஆனா நமக்கு அதிகாரி இருக்கிறாரு, இருக்கார், ராஜாதி ராஜாவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர், நம்மை வழி நடத்துறவர் இருக்கிறார். ஆனாலும் கூட நம்ம என்ன செய்ய மாட்டோங்க, அதெல்லாம் சேர்த்து வைத்துக் கொள்ள மாட்டேங்கிறோம். அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். நம்ம நாட்கள்ல நல்லா திராணி இருக்கிற நாட்கள்ல நல்லா வேதம் வாசித்து ஜெபித்து இதெல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டோமானால் நமக்கு பலவீனமான நேரங்கள்ல, வயதான காலங்கள்ல இது நமக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கிறனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். தொடர்ந்து தியானிக்கலாம், ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, நாளை கர்த்தருடைய ஆவியானவர் எறும்பின் இடத்துல எங்களுக்கான காரியத்தை கற்றுக் கொடுத்திருக்கீங்க, அதற்காக நன்றி. தொடர்ந்து இதை கேட்க போகிற பிள்ளைகள் ஆசீர்வதியும். கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற பாக்கியவான். சங்கீதம் 119:1. பிரியமானவர்களே, உங்கள் கையில் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அழகு பார்க்க அல்ல. உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எவற்றை தேட வேண்டும், எதையெல்லாம் விட வேண்டும், நாம் எப்படி குடும்பத்தை நேசிக்க வேண்டும், உலகத்தை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை குறித்த ஆழமான சத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சரியாக வேதத்தை வாசித்து அதன்படி நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் துயரம் உங்களை மேற்கொள்ள முடியாது. கடன் சுமைகள், வியாதிகள், போராட்டங்கள், பாரங்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. தீமைகள் வருவதற்கு முன்பதாகவே அங்கே வழிகளை கண்டறியப்படுவீர்கள். நன்றாக வேதத்தை இரவும் பகலும் வாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசத் தொடங்கும். உங்கள் பாலைவனமான வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். ஒன்றுமே இல்லை என்ற உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு வளரும். உங்கள் விளை நிலங்கள் ஆசீர்வாதமான செழிப்பை தரும். 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். கையிடும் வேலைகள் எல்லாம் தோல்வியாக இருக்கிறதா? அதிர்ஷ்டமே இல்லையா? வேதத்தை வாசியுங்கள். வழிகள் எல்லாம் வசனத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். வேதம் உங்கள் கால்களுக்கு தீபமும் வாழ்க்கைக்கு வெளிச்சமும் நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் வேதத்தில் தாராளமாய் கொட்டி கிடக்கிறது. வேதம் என்பது ஒரு புதையல். அந்த புதையலை தோண்ட தோண்ட ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். தாராளமாய் கொடுக்கப்படும். தாமதிக்காமல் வேதத்தின் ரகசியங்களை ஆராய்ந்து பாருங்கள். போகும் இடமெல்லாம் வெற்றி கிரீடம் சூட்டப்பட்டு மன நிறைவோடு வாழ்வீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். வாசிக்கலாமா? இப்பொழுது என் மகனே, உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டுக் கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இது சிநேகிதன் கையில் அகப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து நமக்கு சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு ஞானமான காரியம் எப்படி நம்ம விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற காரியத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. சிநேகிதன் கையில் அகப்பட்டது என்ன? எதுக்காக ஒரு நண்பன் கையில போய் ஒருத்தன் அகப்பட்டுக் கொள்ளலாம், எந்த காரியத்தை அகப்பட்டுக் கொண்டான் அப்படின்னு வார்த்தையை நம்ம தியானித்தோம், மேல இருக்கிற வசனங்களை தியானித்தோம் அப்படின்னா கையெழுத்து கொடுத்தானா அப்படின்னா எனக்கு நம்ம ஜாமீன் போடுறது, அவங்க ஏதாவது கடன் வாங்குவது ஜாமீன் போடுறது, ஏதாவது காரியத்திற்காக உத்தரவாதம் கொடுக்கறது, இதுதான் கையெழுத்து கொடுக்கறது இல்லைங்களா?
வாய்மொழினால சில சமயம் டாக்குமெண்டேஷனா இருக்கும், சில சமயம் என்ன செய்யுங்க டாக்குமெண்ட்ல கொடுப்பாங்க, சில சமயம் வாய்மொழி நான் செய்யறேங்க கொடுக்குறேங்க அந்த மாதிரி. அந்த நாட்கள வாய்மொழி தான் பெரிய டாக்குமெண்ட். இப்பதான் அதெல்லாம் கிடையாது, இல்லாம போயிடுச்சு இல்லைங்களா? அப்ப இந்த வாய்மொழினால சிக்கிக்கிற ஒரு காரியம் கர்த்தர் சொல்றாரு, அப்படி ஒருவேளை ஒரு நண்பனுக்காக நீங்க பிணையப்பட்டிருந்தா, நண்பனுக்காக பிடிக்கப்பட்டிருந்தா நீங்க என்ன செய்யுங்க, அதுக்கு நீங்க உங்களை விடுவித்துக் கொள்ளணும். இது நண்பன் கையில் அகப்பட்டு கொண்டபடியால் எழுதிருக்கு. இதை வந்து யாரோ ஒருத்தட்ட பிணையத்தை கொடுத்திருக்கோம், யாரோ ஒருத்தட்ட நண்பனுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோங்க, ஜாமீன் கொடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆனா நண்பன் கையில பிடிக்கப்பட்டிருக்க அப்படின்னு இங்க எழுதி வச்சிருக்கணும். அப்படின்னா சில நண்பர்கள் கொடுக்க திராணி இவங்க கொடுக்க முடியாம இருப்பாங்க பாருங்க, அவர்களை பத்தி எங்க எழுதப்பட்டிருக்கு. அதாவது உங்களை அவமானப்படுத்துகிற நோக்கத்தோடு சில காரியங்களை செயல்படுத்தலாம், கொடுக்க முடியும், ஆனா வேணும்னே கொடுக்க மாட்டாங்க. நீங்க பிடிக்கப்படணும்னு அவங்க நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக இங்க எழுதப்பட்டிருக்க. ஒருவேளை அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்களிடத்துல இருக்குமானால், இருப்பார்களானால் நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா இப்படிப்பட்ட நண்பனை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், ரட்சித்துக் கொள்ளுங்க, திருத்துங்க, மாற்றுங்க அப்படின்னு அவங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்க என்ன செய்யணுமா, அவங்க கிட்ட போய் உங்களை வருத்தி கேட்டு அந்த காரியத்துல நீங்க ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு வேதம் எழுதி வைத்திருக்கிறது. வருத்தி கேட்கணுமா, நீங்க போய் அவர்கிட்ட தயமா கேட்டு அப்படி அதை வாங்கி அந்த இடத்துல செட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இங்க வேதம் 5வது வசனம் சொல்லுகிறது. வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்பு வைத்துக் கொள்ள. ஆமென். அப்படி நீங்க தப்பு வைக்கப்படணும் அப்படின்னா நீங்க தயவா இருக்கணும், நீங்க தாழ்மையா இருக்கணும், நீங்க சண்டைக்காரா இருக்கக்கூடாது, கோபப்படக்கூடாது, ஏதாவது ஃபைட் பண்ணி அந்த காரியத்தை ஜெயம் எடுக்க நினைக்க கூடாது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு உலகத்துல அப்படித்தான் அநேகர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாட்டி கொண்டு இருக்கிறாங்க, கையெடுத்து கொடுத்திருக்கிறாங்க பிசாசு நேரத்துல. நண்பனை போல நினைக்கிற காரியத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். நம்ம தொடர்ந்து இந்த காரியத்தை தியானிக்க போகிறோம், ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தெய்வமே, இந்த நாள்ல கர்த்தர் எங்க கூட பேசியிருக்கிறீங்கயா, வார்த்தைகளும் விடுதலை இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்க ஞானமா இருக்கணும் ஆண்டவரே, சண்டைக்காரரா இருக்கக்கூடாது என்பதை குறித்து இன்றைக்கு எங்க கூட பேசியிருக்கீங்க. இந்த வார்த்தை முடியாது, அதை உட்கொள்ள எங்களுக்கு கிருபை தந்தீங்க, அதற்காக நன்றி. இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து இப்போது
ஜீவவார்த்தை 1 சாமுவேல் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30வது வசனம். நான் செய்தேன். சகோதர சகோதரிகள், பாதையிலே வாக்குத்தத்தம். காட்டி ஆசீர்வதிக்க விசுவாசிகள் ஜெயம் பெற்றதை தானியேலின் புஸ்தகம் வாசிக்கையில் அங்கே நெபுகாத்நேச்சார் தான் உண்டாக்கிய பொற்சிலையை கடும் சூடாக்கி அக்னி சூளையிலே விசுவாசத்தின் தப்பி கலங்க என்று கூறுகிறது. தேவன் அவர்கள் விசுவாசத்திற்கு படி பதில் தந்து என்பதை சூழ்நிலைகள் சூடாக்கப்பட்ட விசுவாசிகள் என்ற சூழ்நிலைகளை மாற்றிட கர்த்தர். கர்த்தராலே உங்களுக்கு என்ற விசுவாசம் இன்றைக்கு உங்களை விசுவாசியுங்கள். இயேசுவை விசுவாசியம் ஏற்றுக்கொள்ளும் இன்றைக்கு ஆசீர்வதிப்பார். இயேசு சீக்கிரம்.